வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அழகான காஞ்சி காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரீ. இது வந்து பியூர் காட்டன் தான், இதில் எந்த மிக்ஸும் கிடையாது. ஜரி பார்டர் மட்டும் வரும். அந்த ஜரி பார்டருமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வீடியோ பார்த்த ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் இருக்கக்கூடிய கலர் வந்து மேக்ஸிமம் டூயல் ஷேடில் தான் வரும். அதாவது ரெண்டு கலர் மிக்சிங்கில் தான் இந்த சாரீ வரும். அது உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும். ஒன்று ரெண்டு சாரீ செல்ஃப் டிசைனாக ஒரே மாதிரி கலரில் இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா மெரூன் கலரும் கிரே கலரும் மிக்சிங்கு. இதை எதில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சில சாரீகளில் நூல் இந்த மாதிரி தெரியும். இப்போ இது எல்லோவும் மெரூனும் மிக்சிங், அதனால் உங்களுக்கு இன்னொரு கலர் கிடைக்கும். அதாவது மூணாவதாக ஒரு கலர் கிடைக்கும். இப்போ இது ப்ளூவும் ஒயிட்டும் மிக்சிங், அதனால் அது இன்னொரு கலர் கிடைக்கிது. இந்த மாதிரி டூயல் ஷேடில் தான் இந்த சாரீ இருக்கும். இந்த சாரியோட பார்டர் டிசைன் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. சில சாரீ மட்டும் ஒரே மாதிரி பார்டர் டிசைனில் வரும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். ஏன் இந்த சாரியோட ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. இதோட ஏன் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குன்னா, இது வித்து ப்ளவுஸோடு வருது. உங்களுக்கு சாரியோட சேர்த்து ப்ளவுஸு வருது. சாரியில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து செவன்ட்டி சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. சாரியோட வித்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு நார்மல் உடம்பு இருக்கிறவங்களுக்கு அந்த துணி போதுமானதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் சாரியை பற்றின நிறைய டீட்டெயில்ஸு, வேறு வெரைட்டியான சாரீஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான சாரீலாம் கிடைக்கிறத நீங்கள் அங்கே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் வீடியோவாக போட முடியாது, அதனால் கம்மியாட்டு தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் கிடச்சிரும். இந்த சாரியை வந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணால் போதும். இது வந்து மிஷின் வாஷ் பண்ணணும் பண்ணிக்கலாம். ஆனால் நார்மல் வாஷ் பண்ணுறதே ரொம்ப நல்லது. துணிக்கும் டேமேஜ் ஆகாது, ரொம்ப நாளைக்கு கலரும் ஃபேட் ஆகாது, அப்படியே இருக்கும். நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டிங்கன்னா எந்த காட்டன் ட்ரெஸ்ஸுமே அதோட லைஃப்பை வந்து கம்மியாகும். அதனால் நீங்கள் கையில் துவைச்சிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.